ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சாம்பார் வச்சு அப்புறம் காலிஃப்ளவர் வறுக்க போகிறேன். காலிஃப்ளவர் வறுத்ததுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா மீன் இருக்குது. மீனை வந்து நான் வித்தியாசமாக ஒரு வறுவல் ஒன்று வறுப்பேன். அதை வறுத்து காட்டுறேன் பாருங்கள். அது சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். ரசம் வந்து நான் இன்றைக்கி வந்து வெங்காய ரசம் வைக்கலான் இருக்கேன். அந்த வெங்காய ரசத்துக்கும் அந்த மீன் வறுவலுக்கும் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு காயெல்லாம் வேக வச்சு புளி கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிருவோம். கடுகு போட்டுக்கலாம், அப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம், வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா மூணும் போட்டுக்கலாம். ஆ வெங்காயம் வதங்கிருச்சு. சாம்பாரை ஊற்றிடும், க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணுறேன். அந்த வெங்காய ரசத்துக்கு அந்த வெங்காய ரசத்துக்கு நான் வந்து புளியும் தக்காளியும் வந்து ஒரு கொதி வரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்ம புளியை கரைக்க முடியும்னு. இந்த தக்காளியை தூக்கி தனியாக வச்சுருவோம். இதில் இப்போ புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். ரசத்தில் நிறைய வகை இருக்குது, எப்படி வேணாலும் வைக்கலாம். அதாவது டேஸ்ட்டாக இருக்கணும். பச்சை புளி ரசமும் நல்லாயிருக்கும். ஆனால் அது பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்படிலாம் ரசம் வைக்கிறது. இப்போ மிளகு ஜீரகம் நுணுக்கிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இப்போ பூண்டு தட்டி போட்டுக்குவோம். பூண்டை வந்து மிக்சியில் அப்படி பிளெண்ட் பண்ணோம்னா ரொம்ப மசிஞ்சிருதா, ரசம் வேறு மாதிரி இருக்குது. அதனால் தட்டி போடணும் ரசத்துக்கெலாம். ம் போதும். மிளகு ஜீரகமே தட்டி தான் போடணும். நான் வந்து மிக்சியில் போட்டு போட்டுருவேன். ம் ஓகேவா? அடுத்தது உப்பு. நல்லா புளிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இன்னும் கூட கொத்தமல்லி போடலாம். கொத்தமல்லி வந்து ரசத்துக்கு நிறையா இருந்தால் நல்லா வாசமாக இருக்கும் ரசமே. நல்லா சில்லி போட்டுக்கோ. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த தக்காளி பார்த்திங்கன்னா வேக வைக்கவும் நல்லா கரைஞ்சிரும். இப்போ நல்லா கரைச்சாச்சா? இப்போ வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு பீஸ் வர மிளகா முனி வந்து தட்டி வச்சுக்கணும். அரிஞ்சு போட்டு தாளிக்கக்கூடாது.
சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் அந்த ரசம் நல்லாயிருக்கும். ம் தட்டிட்டு அப்புறம் வந்து பச்சை மிளகா, வரமிளகாயும் போட்டுருவோம். ஒரு பீஸ் போதும் வரமிளகா. ஏன் வரமிளகா போடுறோன்னா அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா? சும்மா நம்ம இன்னும் கூட தட்டலாம். ம் அவ்வளோதான். ம் இப்போ தாளிக்கு ரெடி பண்ணுவோமா? கடாய் வச்சிருவோம். ம் கடாய் ஹீட் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு, கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போது கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம தட்டி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா எல்லாம் போட்டுக்குவோம். நான் கொஞ்சமாக ரசம் வைக்கிறதுனால கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா ரசம் வச்சிங்கன்னா நிறையா சின்ன வெங்காயம் போடுங்க. இது வதங்கட்டும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, அதை பார்க்கவே இல்லை. ஓகே, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம ஒன்று செய்யும் போது பக்கத்தில் இன்னொன்று என்ன வச்சுருக்கோமோ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆ இது நல்லா வதக்கியாச்சு. அந்த ரசத்தை ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இது நம்ம எப்போதும் ரசம் நிப்பாட்டுவோம்ல, அதே மாதிரி பொங்க போகும்போது நிப்பாட்ட வேண்டியதான். ஏன்னா தக்காளியும் வெந்துருச்சு, புளியும் நல்லா வெந்துருச்சு, அப்படியே நிப்பாட்ட வேண்டியதான். இப்போ வந்து நான் மீன் எடுத்துகிட்டு வந்தேன், நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், அதை பெசரி வைக்கணும். ஓகே, ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு கொதியோட அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். இதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. இப்போ ஷீலா மீன் தான் நான் வறுக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு எப்போதும் போல் எலுமிச்சம்பழம் ஊற்றிக்குவோம். எலுமிச்சம்பழம் ஒரு சின்ன பீஸ் தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம அப்புறம் மசாலா வேறு போடுவோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ம் அப்புறம் மஞ்சத்தூள்.
போதும். போட்டு நல்லா பெசரி ஒரு கால் மணி நேரம் ஊற வைங்க, போதும். அதுக்கட்டி நான் காலிஃப்ளவர் வறுத்துருவேன். ஊறட்டும், இதை லாஸ்ட்டாக செய்வோம். அவ்வளோதான். இப்போ காலிஃப்ளவர் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் சோம்புத்தூள் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா வதங்கும் போல இருக்கு. ம் இது நல்லா வதங்கட்டும். அந்த பெசரி வச்ச மீனை வறுத்துருவோம். சாம்பாருக்கு இது செட் ஆகாது, ஆனால் அந்த ரசத்துக்காக அந்த மீனை வறுக்கிறேன். இந்த மீனை போட்டுடலாம். இதுக்கு வந்து முள் இல்லாத மீன் இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வறுவலுக்கு. இந்த ஷீலா மீனில் ரொம்ப முள் இருக்காது, அதனால தான் இதை செய்கிறேன். இது நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்கணும். இது வதங்கிடுச்சான்னு பார்ப்போம். தக்காளி ஓகே, தண்ணி ஊற்றியுமே இந்த தக்காளி வதங்கலை. இதெல்லாம் கல்லு எல்லாம் இருக்குது பாரு. வாங்கிட்டு வந்த தக்காளி எப்போ தீருன்னு இருக்கு. எல்லா தக்காளியும் இதே மாதிரி கல் மாரி இருக்குது. இப்போ காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சா காலிஃப்ளவர் வறுவல் ரெடி. அப்பப்போ கிளறி விடணும்.
இதை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ மீன் வறுத்துச்சு, திருப்பி விட்டுருவோம். மீன்லாம் நல்லா வறுத்தாச்சு, எடுத்துருவோம். எடுத்துட்டு இந்த கடாயிலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணிடலாம் மசாலாவை. போதும். இப்போ வந்து வெங்காயம், அப்புறம் சோம்புத்தூள். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். எல்லோரும் அதான் கேட்பாங்க. மீன் குழம்புக்குமே இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்லாம். ஆனால் நம்ம எப்போதும் அப்படி வறுத்து பழகிட்டதுனால மீன் குழம்புக்கு செய்கிறது கிடையாது. இந்த மாதிரி ரசம் வச்சா மீன் வந்து எப்படி நம்ம மீதி வச்சுருப்போம் இல்லையா ஃப்ரிட்ஜில், அது இது மாதிரி வறுத்து ரசம் வச்சு சாப்பிட்றது மறுநாள். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும் எல்லா மசாலாவும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுடலாம். ம் போதும். இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நம்ம மீனுக்கு உப்பு போட்டிருக்கோம், இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு போடணும். இப்போ போதும். இப்போ மஞ்சத்தூள், ம் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன் அந்த தக்காளிக்காக. கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது நல்லா கரைஞ்ச மாதிரி வதங்கணும், அது வரைக்கும் வதங்கட்டும் தக்காளி. அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். காலிஃப்ளவரும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும், இன்னும் தண்ணி இருக்குது அடியில்.
இனிமேல் இதை க்ளோஸ் பண்ண வேணாம். ஓகே, காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது இதில் மிளகாத்தூள் போடலாம். நல்லா வெந்துருச்சு தக்காளி. மீன்லேயும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு மட்டும்தான் நம்ம எல்லாமே போடணும். உப்பாக இருந்தாலும் காரமாக இருந்தாலும் இந்த மசாலாவுக்கு மட்டும்தான். அப்புறம் வந்து மிளகு சும்மா கொஞ்சமாக போடுங்க. அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சமாக ஜீரகத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே வெந்தால் போதும். அடுத்தது மீனை சேர்த்துற வேண்டியதான் இதில். ஆ கருவேப்பிலையே மறந்துட்டேன். என்னடா ஒன்று போடலன்னு பார்த்தேன். கருவேப்பிலை போடணும், வெங்காயத்தோடையே மறந்துட்டேன். கருவேப்பிலையை போட்டுக்கோ. ம் இது நல்லா வதங்கட்டும், ஒரு நிமிஷம் ஆகட்டும். நல்லா மிளகாத்தூள் ஜீரகம்லாம் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக வதக்கினா மட்டும்தான் இந்த கலரில் வரும். அதனால் வெங்காயத்தை மட்டும் நல்லா ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. அது பார்க்கவே நல்லாயிருக்கும் அந்த மீன். அதுக்கு தான். இப்போ வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம். இதுக்கு நிறையா சேர்த்துக்கோங்க. எவ்வளோ சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொத்தமல்லி பிடிக்கும்னா நிறையா சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து அந்த மீனை சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் சும்மா கார்னிஷிங்காக போடல, இந்த வறுவலுக்கு இந்த மாதிரி போட்டால் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குது. அதுக்கு தான். அவ்வளோ நேரம் வெந்துமே தக்காளி எப்படி இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச மீனை சேர்த்துடலாம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா இந்த மசாலா எல்லாம் வந்து அந்த மீனில் ஏறணும். அதுக்காக எண்ணெய்லாம் ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த வறுக்கிறதுல வேறு ஊற்றிருக்கோம், மசாலாவில் வேறு ஊற்றிருக்கோம். அதனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இருக்கட்டும். இது என்ன செய்யணும், இப்போ க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், ஓப்பனில் வைக்கக்கூடாது. நல்லா க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து திருப்பி விட்டா நல்லாயிருக்கும். வாவ், திருப்பி விட்டுருவோமா? பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. வஞ்சர மீனில் இது செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து முரல், முரல்லையும் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த சைடு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
மீன் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? வாவ், சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. இந்த மசாலாவோட இந்த மீனை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் ஊற்றி தான் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறேன். அந்த மீனுக்கு அதுதான் நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு செட் ஆகாது. இந்த வெங்காய ரசம், பச்சை புளி ரசம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எலுமிச்சை ரசமும் நல்லாயிருக்கும். அது செஞ்சு கூட இந்த மீன் வறுவல் செய்யலாம், நல்லாயிருக்கும். ஓகே, சாப்பிடுவோமா? ஃபஸ்ட்டு மீன் எடுத்துக்கோ. நல்லா கேக்காக இருக்குது பாருங்க, நல்லாயிருக்கும். சீலா மீன் எப்போவுமே நல்லாயிருக்கும், முள்ளும் இருக்காது. அந்த மசாலோட வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரசத்துக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்குது. இந்த மசாலா போட்டு நீங்கள் ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அந்த மசாலாவையும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வறுவலை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் இதே சீலா மீனில் வாங்கி செஞ்சாலும் சரி, சூப்பராக இருக்கும். நான் சும்மா சொல்லலை, நிஜமாக நல்லாயிருக்கு. இந்த முள் இல்லாத மீனாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதிர முடிச்சுக்கலாமா? சாப்பிட்றேன், கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.